ஓரளவுக்கு அரசியல் தெரிஞ்ச ஒரே ஒருத்தன் உள்ள இருந்தா சார், அது ஒருக்கல அவங்களுக்கு அடிச்சு பத்தி வெளியில தூக்கி போட்டாங்கன்னா பாத்துக்கல. இத்தனை வருஷமா கூடவே ஓட்டிக்கிட்டு இருந்த மனுஷனை இப்படின்றதுக்குள்ள காலி பண்ணிட்டாங்கன்னா பாத்துக்கங்க. அதாவது அவர் என்ன நினைச்சாருன்னா, நம்மளை மட்டும் அப்படி இப்படி ஏதாச்சும் பண்ண நினைச்சாங்க கட்சிக்குள்ள ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்கும் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தார். கடைசியில புஷ்வானம் கூட வெடிக்கல சார், பொசுக்குன்னு முடிஞ்சு வச்சு. அல்டிமேட் என்னன்னா, இதை ஏன்டா இன்னமும் இங்க வச்சிருக்கீங்க, சேர சேர அதுக்கெல்லாம் சேரெல்லாம் இல்லை, சேரையெல்லாம் தூக்கி ஓரமா போடுங்கடா அப்படின்னு சொல்லி ஆளை கிட்டத்தட்ட எப்படி ஆக்கிட்டாங்கன்னா, இந்த முத்து படத்துல அப்படியே ரசினி அந்த சரத்பாபு அடிச்சோன்னு பார்த்துக்கிட்டே போவாப்புல இல்ல, அதே மாதிரி பழையூர் வீட்டுல அப்படியே பார்த்துக்கிட்டே போறாப்புலையா. சட்டை கிளியில மூஞ்சி முகத்துல ரத்தம் வரல, அவ்வளவுதான் வித்தியாசம். புஸ்ஸி ஆனந்த் கட்சியில் இருந்து நிரந்தரமாக நீக்கப்படுகிறார். 10 ரூபா.
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஏப்பா இப்ப திடீர்னு புசிய தூக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பொலிட்டிக்கல் சமாச்சாரம்லாம் யாரு பொறுப்பேற்றுக்குவா அப்படின்ற ஒரு டவுட் வரும்ல. வேற யாரு, நம்ம கூட வந்த கோகிலா அவர்தான். ஆதவ அடிச்சு வெளியில துரத்துனதே அதுக்கு தானப்பா. உண்மையிலே விஜய் தான் இது ரொம்ப ஏமாந்து போயிருக்கிறது. விஜய் தான், புஸ்ஸி ஆனந்த கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா இவங்க எல்லாம் நம்ம பக்கத்துல நிக்கிறாங்க, இவங்க இருக்கிற வரைக்கும் நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப நம்பிட்டாப்புல. வேற யாரும் பண்ண வேண்டாம் எதுவும், அவங்க போதுமே, அடிச்சு நகர்த்திட மாட்டாங்க. ஒட்டு மொத்தமா ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே கலைச்சிடலாமா அப்படின்ற ஒரு முடிவுக்கே இவர் வந்து கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா இருக்கிற எல்லாத்தையும் நம்ம இந்த படத்துல வர்ற மாதிரி எல்லாத்தையும் கலைங்க அலைங்க, நம்ம ஆட்டத்தை முதல்ல இருந்து ஆடுவோம் அப்படின்ற மாதிரியே மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க சார். ஏற்கனவே அரசல் புரசலா லைட்டா ஓடிட்டு இருந்துச்சு. அது என்ன ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்துக்கு எதுதான் ஒரு பெரிய புரட்சி படை உருவாகிட்டு இருக்கு உள்ள. அது வந்து என்னன்னா, அவரை ஆளை காலி பண்ணிடணும், இவர் இருக்கிற வரைக்கும் நம்மளால அரசியல்ல ஸ்டெடியா நிக்க முடியாது அப்படின்னு உள்ளுக்குள்ளேயே ஒரு இது, வெளியில இருந்து யாரும் இல்லை, இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, புரளிய பரப்புறாங்க. அதாவது அந்த தவெகவை பத்தியும் புஸ்ஸி ஆனந்த் பத்தியும் ஆதவ அர்ஜுனாவை பத்தியும் அருண்ராஜை பத்தியும் சான் ஆரோக்கியத்தை பத்தியும் எல்லாரையும் பத்தியும் வெளியில தேவையில்லாம வெளியில இருந்து யாருமே இந்த வார்த்தையை பேசவே இல்லை சார். உள்ளுக்குள்ளே இருந்ததை எல்லாத்தையுமே ஆரம்பிச்சாங்க. அதாவது இப்போ சிபிஐ வந்து அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிடுச்சு. இப்ப இந்த சிபிஐ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்ப யாரை முதல்ல சேர்த்துருக்கணும் நியாயமா? இந்த தேர்தல் பரப்புரை பொதுச் செயலாளர் யாரு முதல்ல அதை யோசிக்கல. தேர்தல் பரப்புரை பொதுச் செயலாளர் யாரு? தேவையில்லாம இது போய் டெல்லியில உட்கார்ந்து இருக்குப்பா. டீலிங் தான் எல்லாம் ஒட்டு மொத்தமா முடிஞ்சுச்சு. என்னைய மட்டும் விட்டு ஆளை எப்படி கட்டி தூக்கி கொண்டு வந்து உன் காலடியில போடுறேன் பாரு அப்படின்ற மாதிரியே சொல்லி ஏதோ ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டாப்புல போல. சிபிஐயோட எஃப்ஐஆர்ல எதுவுமே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, நிர்மல்குமார் இருக்காரு, அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன் இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க நிர்வாகிகள்லாம். இந்த பேரை மட்டும் காணும். இதை மேற்பார்வை பார்த்தது யாரு? அந்த மேனா யோசிச்சு பாருங்களேன். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படா. நிப்பாட்ட சொன்னா கூட இங்க எதுக்கே நிப்பாட்ட சொல்ற, நான் சொன்ன பாயிண்ட்ல தான் போயிட்டு எங்க அண்ணன் நிப்பாரு அப்படின்னு சொல்லி தள்ளி கொண்டு போயிட்டு போனாங்கல்ல. அட்லீஸ்ட் அதுக்காவது ஒரு பேரை சேர்த்து இருக்கலாம். ஆனா அங்கேயுமே சிபிஐல எந்த ஒரு இடத்துலையுமே சேர்க்கல. ஆரம்பத்துல இருந்து என்ன பிரச்சனை, அந்த தலை ரெண்டாவது தலை யாரு? அதாவது விஜய் தான் எல்லா இடத்துலயும் இருக்கிறாப்புல. விஜய்க்கு அடுத்தாப்புல யாரு? அதாவது அவருக்கு அடுத்தாப்புல யாருக்கு அந்த முதல் மரியாதையெல்லாம் பண்ணணும், யாரு வந்து எந்திரிச்சு நிக்கணும்? விஜய் இருக்கிறப்பயே விஜயை விட்டு விட்டு புஸ்ஸி ஆனந்த் காலில் விழுந்த பயலுகவைய. நிஜமா சார் அதெல்லாம் இருக்கு. விஜய் வந்து கும்பிட்டுட்டு புஸ்ஸி ஆனந்த் காலை தொட்டு கும்பிட்டுட்டு போனாங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு பவர்ல இருந்த மனுஷன் இன்னைக்கு எங்க ஏதோ ஒரு தவறு நடந்து போச்சு, அதனால எங்க போய் துருவுறதுன்னு தெரியாம உருவிட்டு இருக்காப்புல. சார் 2 வாரமா தலைமறைவா இருந்தாப்புல. முதல்ல அதுதான் அவரோட பெரிய டிராபேக். இது வரைக்கும் வந்து அவரை பார்க்க, அதாவது நீ நடந்தால் நடை அழகுன்னு விஜயை பண்றதுக்கு முன்னாடி விஜயோட, அதாவது இந்த சொல்லுவாங்கல்ல குட்டி பகவதி, சின்ன பகவதி, அந்த மாதிரி சின்ன பகவதி மாதிரி தான் புஸ்ஸி ஆனந்த் வந்துகிட்டு இருந்தாப்புல. ஆனா எவன் கண்ணு பட்டுச்சா 2 வாரமா உள்ள போயிட்டார். ஒருவேளை இந்த 2 வாரம் அந்த மனுஷன் மட்டும் தைரியமா வெளியில வந்திருந்தாப்புலன்னா, அதான் எங்க இருக்க ஏன் கவலைப்படாங்க, ஒரு அறிக்கை ஒரு இது அடுத்தவங்களை மாட்டி விட்டு, அதாவது நிர்வாகிகளை மாட்டி விட்டு அவர் எஸ்கேப் ஆகி அந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து காண்டாயிட்டாங்கன்னு வைங்களேன். இது இல்லாம அந்த மனுஷன் இந்த காசு வாங்கினாப்புல, பதவிக்கு காசு வாங்கினாரு, பத்தாவதுக்கு அவங்க ஆளுகளா பார்த்து போஸ்டிங்கை கொடுக்குறாப்புல, ரெண்டும் உண்டு. இதையெல்லாம் கிளப்பி விட்டது உள்ள இருக்கிறவங்க தான். யாரு வெளியில இருந்து யாரு வந்து இந்த வேலையை பார்க்கல, உள்ள இருக்கிறவங்க. ஆதவ் அர்ஜுன் அண்ணன் வாய்ஸ் ஆஃப் காமன், அந்த வாய்ஸ் ஆஃப் காமன்ல இவர் என்ன பண்ணிட்டு இருக்கா தெரியுமா? அங்க இதுக்கு முன்னாடி ஒரு வார் ரூம் இருந்துச்சு பார்த்தீங்களா, இன்னொரு அண்ணன் வச்சிருந்தாப்புல இல்ல நம்ம கொங்கு சைட்ல இருந்து. அதே மாதிரி இந்த நொங்கு மரம் ஒண்ணு வார் ரூமை வச்சிருந்துச்சு. அந்த வார் ரூமை வச்சு அதுக்கு என்ன வேலைன்னா, அவங்கள காலி வந்து படிப்படியா மேலே ஏறி பக்கத்துல போய் உட்கார்ந்துக்கணும், நான் தான் எல்லாம். ஆனா இப்ப அவர் விஜய் ஓரளவுக்கு தெளிவாயிட்டாப்புல, நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னோன்னா ஒரு பையன் நம்ம பக்கத்துல நிக்கலையே, அத்தனை பேரும் நம்ம காலையே கட் பண்ணிட்டாங்கன்னா பார்த்து நம்மளை அனாதை ஆக்கிட்டு விட்டாங்க சார்.
அங்கேருந்து வர்றப்ப அடைக்கலம் கொடுங்கன்னு வந்தாங்க. கடைசியில நம்மளை போட்டு பொட பொடன்னு புடச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பின்னாடி உங்க பின்னாடி நாங்க நிக்கிறோம்னு சொல்ல ஒரு வயலையும் காணுமே. அதுல அவர் கொஞ்சம் உஷாராயிட்டாப்புல. அதுலதான் அந்த கேப்ல தான் இப்ப இவர் அந்த வியூக வகுப்பாளர் இப்ப போஸ்டிங் போட்டாங்க. அவர் தலைவர், புஸ்ஸி பொதுச் செயலாளர், நிர்மல்குமார் இணை பொதுச் செயலாளர், இவர் ஆதவ் அர்ஜுனா தேர்தல் பரப்புரை பொதுச் செயலாளர், அதுக்கப்புறம் நம்ம ஜான் ஆரோக்கியசாமி அவர் வந்து வியூக வகுப்பாளர். இதுல இந்த மேலையும் கீழையும் மட்டும்தான் இருக்கு, இடையில ஒரு பெரிய கேப் ஒன்று இருக்கு. எங்கடா ஒண்ணுமே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த கேப்ல தான் இந்த கேப்பை அந்த ஜான் ஆரோக்கியசாமி அடிச்சு நகர்த்திட்டாப்புல. இப்ப அவர் தான் எல்லா இடத்துக்கும் போற. இதுக்கு முன்னாடியாவது தலைமறைவா இருந்தாப்புல பொதுச் செயலாளர், இப்பதான் வெளியில வந்துட்டாப்புல. வெளியில வந்ததுக்கு அப்புறமும் கூட்டம் கண்டினியூ ஆகுது. அந்த கூட்டம் கண்டினியூல யாருமே அவரை தேடவும் இல்லை, கேட்கவும் இல்லை. இன்னும் சொல்ல போனா அவருக்கு மானசீகமாவது ஒரு இடத்த வச்சிருந்துருக்கலாம். அது எதுக்கு தேவையில்லாம இங்க வச்சு இடத்த அடைக்கிறீங்க, தூக்கி போடுங்கன்னு சொல்லி எல்லா இடத்தையும் தூக்கி போட்டாங்க. இப்ப ஆதவ் அர்ஜுனாவுக்கு உள்ள இப்ப மறுபடியும் அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சுட்டு இருக்கு. கலைச்சல், அதாவது இவரை வந்து பதவியை விட்டு இறக்கிடலாம் அப்படின்னு தான் பார்த்துருக்காங்க. ஆனா பதவியை விட்டு இறக்குனாலும் இது கடைசி வரைக்கும் கூடவே இருந்துச்சுன்னா ஏதாச்சும் ஒரு இம்சை தான். யாருக்கு? விஜய்க்கு இல்லை. விஜய்க்கும் இந்த உள்ள போய் நெருங்கணும்னு நினைக்கிறாங்க பத்தியெல்லாம். அவங்களுக்கு தேவை அவரை ஜெயிக்க வைக்கிறதோ கட்சியை வளர்க்குறதோ எதுவுமே இல்லை. ஒன்றும் இல்லை சார். கட்சியை வளர்க்குறதா இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க ஐயா? 120 மாவட்ட செயலாளர் சொன்னாப்லையா இல்லையா? சொன்னாப்ல இல்ல. இது அந்த 120 முதல்ல காவி பார்ப்போம். முத வேலை என்னையா? இன்னும் 6 மாசம் தான் எலெக்ஷன். இது 60,000 பூத்து கமிட்டி வேற. ஐயோ, இவங்க எங்க கொண்டு போய் நிப்பாட்ட போறாங்கன்னு தெரியல. விஜய ஒண்ணும் தெரியாதுன்னா உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்வீங்களாப்பா? எதுவுமே செய்யாம சிஎம் ஆகிறதுக்கு இது என்ன படமா? இல்ல சனநாயகம் படமா? சனநாயகம் படத்துல கூட இப்படி ஆயிருக்கலாம், இல்ல சர்க்கார் படத்துல அவர் நடிச்சது அப்படி ஆயிருக்கலாம். ஆனா இங்க எப்படி ஆகுறது? அந்த 120 மாவட்ட செயலாளர் எங்க? அவங்கள கூப்பிடுங்கன்றாங்க. ஒரு இடத்துலையும் ஒரு வேலையும் எங்கேயுமே ஆகலை. முக்கியமா சார், இது ஒரு சின்ன பிரச்சனை. உண்மையிலே பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த கரூர் மேட்ரு ஒரு பெரிய மேட்ரே கிடையாது, சம்பவமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா சரியான ஒரு விஷயத்தை தூக்கி பிடிச்சிருந்தாங்கன்னா இது வேற லெவல்ல அவங்களுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கும். மக்கள்கிட்ட போயிட்டு வேற மாதிரி ரீச் ஆயிருப்பாங்க. இவங்க எல்லாரும் எவன்டா போயிட்டு 4 நாள் செயலில் உட்கார்ந்துருக்கு, அதுக்கு பயந்துட்டு எல்லாரும் ஓடிட்டாங்கன்னு வைங்களேன். இவரால் ஓட முடியாது. இவரும் ஓடிட்டா அப்புறம் என்னதான் பண்றது? ஒண்ணும் இல்லை. 25 26 நாள் ஆச்சு இது வரைக்கும் நடந்து முடிஞ்சு. எவ்வளவு நாள் தான் சைலண்ட். அதான் 5 நாளைக்கு அப்புறம் காரியம் முடிகிற வரைக்கும் நாங்கள் பண்ணலன்னாங்க. அதை கூட ஏதாச்சும் ஒரு கணக்குல சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பேசாம இந்த ஒரு தேர்தலைய அஞ்சலியா செலுத்திடுவோமா? இந்த தேர்தலை நாங்கள் போட்டி போடல, 2031க்கு நாங்கள் வாரோம். இல்ல இல்லப்பா, இவங்க சொல்றது அப்படித்தான் இருக்கு. ஒருவேளை அப்படி ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணியிருந்தா அதையாச்சும் சொல்லிருங்க. இந்த வர்றாரு அந்த கரூருக்கே கிளம்பி போகலையப்பா. முத வேலையை அந்த வேலையை தானே பார்த்துருக்கணும். ஆனா என்ன பிரச்சனைனா அதை ஆர்கனைஸ் பண்றதுக்கு ஆள் இல்லை.
விஜய் எல்லா வேலையும் அவரேவா பார்க்க முடியும். அப்புறம் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சாரு, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் கொண்டாந்து உட்கார வச்சாரு, இவங்களை போஸ்டிங் போட்டாரு, இவங்களை முன்னாடி உட்கார வச்சு பேச விட்டார். எந்த கட்சியிலையுமே அவ்வளவு சீக்கிரம் முன்னாடி வந்து ரெஸ்பான்ஸ் எடுத்துக்கிட்டு நீ பதில் சொல்லுப்பா, நீ ஒரு ஃபேஸா போய் நில்லுப்பான்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா இவருக்கு வேற, அவருக்கு வேற வழி இல்லை, சொல்லித்தான் ஆகணும். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம மட்டும்தான் இருக்கணும், வேற எவனுமே இருக்கக்கூடாது. ஒண்ணும் இல்லை, இந்த 5 பேரை தவிர்த்து வேற யாரையாச்சும் சொல்லுங்க பார்ப்போம். வேற யாரையாச்சும். 2 வருஷம் ஆச்சு சார் கட்சி ஆரம்பிச்சு, யோசிச்சு பாருங்க. இப்ப இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த ஒருத்தனையும் வெள்ளத்துக்கு அடிச்சிட்டா அப்படின்னா ஒட்டு மொத்தமா கட்சி நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், ஈஸியா ஏமாத்திடலாம் சார், அது ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரியே தான் இருக்கிறாங்க. பட் ஆனால் புஷியை வந்து தூக்குறதுன்றது 90% அவங்க வந்து அந்த முடிவுக்கு அவர் மனசை மாத்திட்டாங்களாம், மாத்திட்டாங்க. ஆனா பரவாயில்ல, புஷி போனாலும் எஸ்ஏசி உள்ள என்ட்ரா வரான்னு கேட்டா எஸ்ஏசியை தூக்கி வெளில அடிச்சுட்டு புஷியை இவ்வளவு தூரம் க்ளோஸ் பண்ணாப்புல. அப்புறம் புஷியா போனதுக்கப்புறம் எஸ்ஏ புஷியவே தூக்கி அடிக்கிறாங்கன்னா எஸ்ஏசி உள்ள வர்றதுக்கு கொஞ்ச நாளும் பயப்படுவாப்லையா மாட்டாப்லையா, ஏதோ பார்த்த இடத்துல அப்பான்னு கூப்பிடுற அதையும் இவங்க இல்லாம ஆக்கிடுவாங்கன்ற ஒரு லெவல்ல தான் இருக்கும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.